தமிழகத்தில் பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமி கூட்டாக பேட்டி. மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக முக்கியமான ஒரு தகவல். வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. என்ன தகவல் நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பன்னீர்செல்வமும் சரி எடப்பாடி பழனிசாமியும் சரி கூட்டாக பேட்டி கொடுக்க வேண்டிய ஒரு சில சூழல்களுக்கு தள்ளப்பட்டிருப்பதாக நமக்கு தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. காரணம் பல காரணங்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதில் சில காரணங்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பன்னீர்செல்வமும் சரி எடப்பாடி பழனிசாமியும் சரி கூட்டாக பேட்டியை கொடுக்க வேண்டிய ஒரு சில சூழல்களுக்கு தள்ளப்பட்டு இருப்பதாக நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்கப்பெற்று கொண்டிருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு நிலையில்தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பன்னீர்செல்வமும் சரி எடப்பாடி பழனிசாமியும் சரி நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா கூட்டாக பேட்டியை கொடுக்க வேண்டும், கட்சியை காப்பாற்ற வேண்டும், கட்சி இப்படியே போனால் கண்டிப்பாக அழிந்து விடும் என்பது அனைவருக்கும் தெரியும். ஸோ கட்சி தான் ஃபஸ்ட்டு முக்கியம். இன்னைக்கு ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். பிடியை வந்து தளர்த்த வேண்டாம், நீங்களே கட்சியில் கூட இருந்துக்கோங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் கட்சி என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம் அப்படின்றத இங்கே சொல்லி இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பன்னீர் செல்வமும் சரி எடப்பாடி பழனிசாமியும் சரி கூட்டாக பேட்டியை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க வேண்டிய ஒரு சில சூழல்களுக்கு தள்ளப்பட்டு இருப்பதாகவும் நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்க பெற்றிருக்கிறது நண்பர்களே. காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியும் சரி பன்னீர்செல்வமும் சரி கூட்டாக பேட்டியை கொடுத்து கட்சியை காப்பாற்ற வேண்டும். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச இந்த கட்சி நம்முடைய சசிகலா அவர்கள் கையிலே இருந்திருந்தா நேற்றுக்கு எனக்கு தெரிஞ்சு நல்லா இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்க பண்ண அட்டூழியங்கள் அப்படிங்க சத்தியமாக சீரியஸாக சொல்லப்போனால் இந்த ஒரு நிலையில தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமி விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா இணைய வேண்டும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல வேண்டும். ஸோ இது போல் ஏகப்பட்ட விதமான காணொளிகள் வந்து இருக்குது. எடப்பாடி பழனிசாமியும் சரி, அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா பன்னீர்செல்வமும் சரி கூட்டாக இணைவது தனிப்பட்ட முறையில் மிக முக்கியமான ஒரு விஷயமாக வந்து பார்க்கப்படுகிறது. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் பன்னீர்செல்வமும் சரி அல்லது எடப்பாடி பழனிசாமியும் சரி நிச்சயமாக கூட்டாக ஒரு பேட்டியை கொடுக்க வேண்டிய ஒரு சில சூழல்களை நோக்கிய நகர்வுக்கு தள்ளப்பட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள் நண்பர்களே. அடுத்த.